நம்ம விஷாலுக்கும் ஹைதராபாத்தை சேர்ந்த அனிஷா என்பவருக்கும் வந்துட்டு திருமண நிச்சயதார்த்தம் முடிஞ்சிருக்கு. ரொம்ப சீக்கிரமாகவே இவங்க ரெண்டு பேருக்கும் திருமணமும் நடைபெற போகுது அப்படின்ற விஷயம் நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்ச விஷயம் தாங்க. திருமணத்துக்கு அப்புறமா கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கணும் அப்படின்றதுக்காக தற்போது இவர் கமிட்டான எல்லா படத்துலையுமே ரொம்ப வேக வேகமா நடிச்சு கொடுத்து வந்துட்டு இருக்காராம் நம்ம விஷால் அவர்கள். அயோக்கியா படப்பிடிப்பு தற்போது சமீபத்தை தான் முடிஞ்சிருக்கு. அதுக்குள்ள இவர் இன்னொரு படத்துலையும் கமிட் ஆயிட்டாருங்க. பெயர் வைக்கப்படாத அந்த படத்தை வந்துட்டு நம்ம சுந்தர்சி தான் வந்துட்டு இயக்கி வந்துட்டு இருக்காராம். இந்த படத்துல வந்துட்டு டைட்டில் வைக்கலனாலும் இந்த படத்துடைய ஷூட்டிங் வந்துட்டு ரொம்ப வேக வேகமா நடந்து வந்துட்டு இருக்கான். முழுக்க முழுக்க ஆக்ஷன் திரைப்படமா வந்துட்டு இந்த படம் உருவாக இருந்து வந்துட்டு இருக்கான். அதனால இந்த படத்துல வந்துட்டு நம்ம விஷாலுக்கு ஏகப்பட்ட வேலை இருக்கு. இந்த படத்துல நம்ம விஷாலுக்கு தமன்னா ஜோடியாக நடிக்கிறாங்க. இதனுடைய முதற்கட்ட படப்பிடிப்பு துருக்கியில நடந்து வந்துட்டு இருக்கு. குறைஞ்சது 50 நாளாவது துருக்கியில படப்பிடிப்பு நடக்கும் அப்படின்னு படக்குழு சொல்லி வந்துட்டு இருந்தாங்க. இந்த சமயத்துல துருக்கியில் இருக்கும் கேப்படோசியா என்ற இடத்துல வந்துட்டு விஷால் சண்டை போடுற மாதிரி காட்சி அமைக்கப்பட்டிருந்தது. ஒரு வாகனத்துல விஷால் வேகமா வந்துட்டு ஓட்டினபடியே எதிரிகளுடன் சண்டை போடுற மாதிரி அந்த காட்சி அமைக்கப்பட்டுச்சு. இந்த காட்சியில நம்ம விஷால் அவர்கள் வாகனத்திலிருந்து தடுமாறி கீழே விழுந்திருக்காருங்க. தடுமாறி கீழே விழுந்தவர் பயங்கரமா கத்து கத்துன்னு கத்திருக்காராம். கால்லையும் கையிலையும் வந்துட்டு பயங்கரமா எலும்பு முறிவு வேற ஏற்பட்டிருக்கு. உடனடியா வந்துட்டு ஷூட்டிங்கை நிறுத்திட்டு படக்குழுவினர் விஷால மருத்துவமனைக்கு கொண்டு சென்றிருக்காங்க. மருத்துவமனைக்கு போன விஷால் கண்டிப்பா வந்துட்டு கை காலை ஸ்ட்ரெயின் பண்ணிக்க கூடாது அப்படின்னு அவருக்கு அறிவுரை வழங்கப்பட்டிருக்கு. அது மட்டும் கிடையாது, மருத்துவமனையில கையிலையும் காலையும் வந்துட்டு பலத்த கட்டு போட்டு சிகிச்சை எடுத்துக்கொண்டு ஓய்வு எடுத்து வந்துட்டு இருக்காராம் நம்முடைய விஷால். இந்த புகைப்படங்கள் சமூக வலைதளத்தில் ரொம்ப வைரலா பரவி வந்துட்டு இருக்கு. விஷாலுக்கு காயமடைந்த செய்தி கோடம்பாக்கத்துல காட்டு தீ போல பரவிடுச்சுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.